காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு, பிரிவு ஜாதி முறை, பகுதி இருநூற்று மூன்று, நவீனர்கள் கருத்து. நம் மதத்தில் பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் என்று நான்கு வர்ணங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த வர்ணங்களை நாம் ஜாதி என்கிறோம். வாஸ்தவத்தில் ஜாதி வேறே, வர்ணம் வேறே. வர்ணங்கள் மேலே சொன்ன நாலு தான். இதற்குள்ளேயே ஒவ்வொன்றிலும் பல ஜாதிகள் இருக்கின்றன. பிராமண வர்ணத்திலேயே ஐயர், ஐயங்கார், ராவ் என்று பல ஜாதிகள் இருக்கின்றன. நாலாம் வர்ணம் ஒன்றிலேயே முதலியார், பிள்ளை, ரெட்டி, நாயக்கர், நாயுடு, கவுண்டர், படையாச்சி என்கிற மாதிரி எத்தனையோ ஜாதிகள் இருக்கின்றன. இருந்தாலும் பொது வழக்கில் வர்ணம் என்று சொல்லாமல் ஜாதி என்றே சொல்வதால் நானும் இந்த இரண்டிற்கும் வித்தியாசம் பார்க்காமல் வர்ணத்தையும் ஜாதி என்றே சொல்லிக் கொண்டு போகிறேன். நான்கு ஜாதிகளுக்கும் சாஸ்திரங்களில் வெவ்வேறு விதமான கர்மாக்களையும் ஆச்சாரங்களையும் விதித்திருக்கிறது. இதனால் ஒரே மதஸ்தர் இடையிலேயே ஏகப்பட்ட வித்தியாசங்கள் உள்ளன. ஒருவர் சமைத்ததை இன்னொருத்தர் சாப்பிடக்கூடாது, ஒருத்தரோடு ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கொள்ளக்கூடாது, ஒருவர் செய்யும் காரியத்தை மற்றொருவர் செய்யக்கூடாது என்று இப்படி எவ்வளவோ வித்தியாசங்கள் இருக்கின்றன. நாலு வர்ணம் என்று பெயரளவில்தான் இருக்கின்றது. ஒவ்வொன்றிலும் ஆயிரக்கணக்கான பிரிவுகள் இருக்கின்றன. இன்னும் பல பிரிவுகள் உண்டாகி கொண்டே இருக்கின்றன. இப்படி இந்த ஹிந்து மதமானது ஒரு விசித்திரமான மதமாக இருக்கிறது. லோகம் முழுவதற்கும் பொதுவாக இருந்தது இந்த ஒரே மதம் என்று அவ்வளவு பெருமைப்படும்படியான நம் மதத்தில் இப்படி ஒன்றுக்கொன்று ஒரே வித்தியாசமாய் இருப்பதை பார்த்தால் இந்த காலத்தவருக்கு ரொம்ப சிறுமையாக அவமானமாக இருக்கிறது. மற்ற மதங்களிலும் இது இதை செய்ய வேண்டும் என்ற விதிகளும் இது இதை செய்யக்கூடாது என்ற நிஷேதங்களும் உண்டு. ஆனால் அந்த மதங்களில் உள்ள எல்லாருக்கும் ஒரே விதமான விதிகள், ஒரே விதமான விலக்குகளே உண்டு. டென் கமாண்ட்மெண்ட்ஸ் என்றால் அது கிறிஸ்தவ மதத்தில் அத்தனை பேருக்கும் தான் பொது. சிலருக்கு அவை உண்டு, சிலருக்கு இல்லை என்று கிடையாது. குரான் விதிகளும் இப்படியே. நமக்குள்ளேயோ ஒரே மதமாக இருந்தாலும் விதிகளும் நிஷேதங்களும் பல வகைகளாக இருக்கின்றன. ஒரு காரியத்தை ஒருவன் செய்தால் தர்மமாகிறது, அதையே வேறொருவன் செய்தால் அதர்மம் என்கிறோம். ஒருத்தன் பூணூல் போட்டுக்கொண்டு வேதம் சொன்னால் தர்மம், இன்னொருத்தன் இதை பண்ணினால் அதர்மம். வேதம் சொல்கிறவன் ஸ்நானம் பண்ணி வயிற்றை காய போடாவிட்டால் அதர்மம், மற்றவன் ஸ்நானம் பண்ண வேண்டும் என்று இல்லை, உபவாசம் இருக்க வேண்டும் என்று இல்லை. இப்படி ஏகப்பட்ட வித்தியாசங்களோடும் நம் மதம் உயிரோடு இருப்பதை பார்த்தால் ஒன்று தோன்றுகிறது. ஒரு பெரியவர் ஒரு பெரிய ஆச்சரியத்தை சொல்லுகிறார். நாமெல்லாம் மரணமடைவது ஆச்சரியமில்லை. இந்த உடம்பில் ஒன்பது ஓட்டைகள் இருந்தபோதிலும் அவற்றின் வழியாக உயிரானது வெளியே போகாமல் நிற்கிறதே, அதுதான் பெரிய ஆச்சரியம் என்று அவர் சொல்கிறார். அதை போல பலவிதமான சந்தேகங்களுக்கும் வித்தியாசங்களுக்கும் இடமான இந்த மதமானது எவ்வளவோ யுகங்களாக இன்னும் உயிருடன் இருக்கிறதே என்பதை நினைத்துத்தான் ஆச்சரியப்பட வேண்டியிருக்கிறது.
வேதத்தை விட்டால் சிலருக்கு பாபம், வேதம் சொன்னால் சிலருக்கு பாபம் என்பதைப் போல இவ்வளவு வித்தியாசங்களும் பக்ஷபாதங்களும் ஏன் நம் மதத்தில் மட்டும் இருக்கின்றன என்று தோன்றுகிறது. இந்த விஷயங்களையெல்லாம் சொல்லிக்கொள்வது அவமானமாக இருக்கிறதென்று நாம் நினைக்கிறோம். இதை தொலைந்தால் நல்லதென்றும் நினைக்கிறோம். இந்த வித்தியாசங்கள் பல நல்ல அம்சங்களையுடைய நமது மதத்துக்கு களங்கமாக இருக்கின்றன என்று சிலர் சொல்லுகிறார்கள். இப்படி பல பேருக்கு இந்த விஷயங்கள் மனசில் உறுத்தி கொண்டே இருக்கின்றன. சில பேர் ஏதாவது தெரிந்து சமாதானம் செய்து கொள்ளுகிறார்கள். சில சமயங்களில் சில பேர் இந்த மாதிரி வித்தியாசங்களை பார்த்து ஆத்திரமடைந்து நாஸ்திகர்களாகி இவற்றை எடுத்துக்காட்டி உறுத்தி உறுத்தி சொல்லுகிற போது அப்படி போகாத நமக்கு மனசு ரொம்பவும் கஷ்டப்படுகிறது. இம்மாதிரி சமயங்களில் உள்ளூர மத அபிமானம் உள்ளவர்கள் இந்த வர்ண தர்மத்தை மட்டும் எடுத்து போட்டுவிட்டு எல்லா ஜாதிகளையும் ஒன்றாக்கிவிட்டு மற்ற மதஸ்தர்களைப் போலவே நாமும் ஆகிவிட்டால் நன்றாக ஆகிவிடும் என்கிறார்கள். வேதமோ ஈஸ்வர ஆராதனமோ எல்லாவற்றையும் எல்லோருக்கும் ஒன்றாக்கி விடலாம், வெவ்வேறு ஆச்சாரம் அனுஷ்டானம் என்பதே வேண்டாம் என்கிறார்கள். இன்னும் கொஞ்சம் அதிகமாக போய் நம்முடைய ரொம்பவும் ஆதிகாலத்திய பூர்வீகர்களின் கொள்கையே இதுதான், ஜீவாத்மாவும் பரமாத்மாவுமே ஒன்று என்று சொன்ன நம் மூல புருஷர்கள் ஜீவர்களுக்குள்ளேயே இத்தனை பேதம் சொல்லியிருப்பார்களா? அவர்களும் சரி, அப்புறம் கீதையில் கிருஷ்ண பரமாத்மாவும் சரி, ஜீவர்கள் தங்கள் தங்கள் குணத்துக்கு ஏற்றபடி தொழில்களை நாலு வர்ணமாக பிரித்து கொண்டு செய்வதைத்தான் சொன்னார்களே தவிர பிறப்புப்படி ஜாதி தொழில் வருவதாக சொல்லவில்லை என்றெல்லாம் சொல்லி நம் மதத்தில் களங்கம் என்று இவர்களுக்கு தோன்றுகிற பாரம்பரியமான ஜாதி முறையே மூலத்தில் நம் மதத்தில் இல்லாமல் பிற்பாடு சேர்ந்துவிட்ட தப்பான விஷயம்தான் என்கிறார்கள். இதையெல்லாம் இப்போது கொஞ்சம் அலசி ஆலோசித்து பார்ப்போம்.